அக்ஷய திருதியை அன்று இதை மட்டும் செய்ய மறக்காதீங்க. முதலில் வாங்க வேண்டியது கல் உப்பு, கஸ்தூரி மஞ்சள் அல்லது பொடி. கஸ்தூரி மஞ்சள் இல்லை என்றால் கொம்பு மஞ்சள், சர்க்கரை, தயிர் சாதம், மல்லிகைப்பூ, வெள்ளி காசோ வெள்ளி பொருட்களோ ரூபாய் நோட்டுகளோ நாணயங்களோ வைக்கலாம். முடிந்தவர்கள் தங்கம் வாங்கலாம். தங்கம்தான் வாங்க வேண்டும் என்பது இல்லை. இந்த பொருட்களை பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யுங்கள். உங்களுக்கு எல்லா வளமும் நலங்களும் நல்ல செல்வ செழிப்பும் உண்டாகும். நண்பர்களே, தயிர் சாதம் அன்னதானம் செய்வது 10 தலைமுறைகளுக்கும் புண்ணியம் கிடைக்கும், வற்றாத செல்வம் கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. முன்னோர்களுக்கு கடல், ஆறு, குளம் ஆகியவற்றில் திதி கொடுக்கலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே படங்கள் வைத்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளையும் வைத்து கும்பிடலாம். முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும்.